ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலில் இருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், உப்பு. 5 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி 6 தக்காளி போட்டிருக்கேன். ஆமாம், இந்த கிரேவிக்கு தக்காளி வெங்காயம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன், 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்ச சிக்கனை போடுவோம். அதையும் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட்டு போடணும். சால்ட்டு போட்டுட்டு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு. தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், தட்டு போட்டு மூடிடலாம். பாருங்கள், அந்த தக்காளி வெங்காயத்தில் இருந்த தண்ணி கறியில் இருந்த தண்ணியிலே அதுவே நல்லா வெந்துடும். அப்பப்போ கிளறி மூடி வச்சுருங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. வெறும் மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனு, குழம்பு தூள் 3/4 ஸ்பூனு, தண்ணி 1.5 டம்ளர் ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்போயே வெந்துருச்சு. எண்ணெய் மேலே வந்த உடனே நம்ம இறக்க வேண்டியது தான். இறக்க ஸ்டேஜ் வந்துருச்சு. தட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி திறந்து பாருங்கள். புதினா மல்லி போட்டு கிளறி இறக்கிற வேண்டியது தான். இந்த கிரேவி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ சாதத்தில் கொஞ்சம் வச்சுருக்கேன். சாதத்தில் பிரட்டி சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்ட் இருக்கும். சிக்கனை டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? சூப்பர்.